டேரட் ரீடிங். நம்மளுடைய கார்டு என்ன மாதிரியான எனர்ஜி ரெசனேட் உங்களுக்கு பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். சுக்கிரன் கார்டு வந்து லவர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, சிம்மத்துக்கு வந்த கார்ட்ஸ். ஸோ இந்த கார்டு என்ன மாதிரியான எனர்ஜி ரெசனேட் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமைகள் நல்லா இருக்குது இவங்களுக்கு. மேபி இப்போ யாருக்காவது வந்து ஒரு குழந்தை பிறக்கணுன்ற ஒரு மேபி வந்து குழந்தை பிறக்கணுன்றது ரொம்ப நாளாக ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா மேபி வந்து இப்போ கேரிங் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நல்ல வகையில் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இது காட்டுகிறது. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது ஒரு சமநிலை தேவதை தலைகீழாக வந்திருக்கு இவங்களுக்கு. ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளில் இந்த காலகட்டத்தில் சமநிலையை வந்து மெயின்டைன் பண்ணணுங்க. இவங்க வந்து ரொம்ப பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு இவங்க சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு ரொம்ப வந்து செல்ஃபிஷாக அவங்க நடந்துக்கும் பொழுது சில உறவுகள் இவங்களை விட்டு விலகி போகிறதுக்கான தன்மையும் ஏற்பட்டுரும். அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் இவங்க மேலே அக்கறை உள்ள ஒரு உறவாக இருக்கும். அதை வந்து இவங்க இழக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கிறது. மெரிட்டல் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டேமேஜை வந்து இது ஏற்படுத்தி கொடுக்கும் இவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ